சிறியொரு விளம்பர இடைவேளையை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். எங்கள் கைவசம் ஈழநாடு, உதயன், வலம்புரி மற்றும் தினக்குரல் நாளிதழ் இருக்கின்றது. முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக மனித உரிமை மீறல்கள் இராணுவத்தினராலும் தண்டிக்கப்பட வேண்டும், போர்க்கால தளபதி சரத் பொன்சேகா. மனித உரிமைகள் மீறலில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இவ்வாறு வன்னி இறுதிப் போரை வழிநடத்திய இராணுவ தளபதியான மார்ஷல் சரத் பொன்சேகா கூறியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அத்துடன் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தான் இராணுவ தளபதியாக இருந்த காலத்திலேயே யகத் ஜெயசூரியவிற்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பித்திருந்தார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் முன்னாள் படைத்தளபதிகள் மற்றும் கருணா உள்ளிட்ட நால்வருக்கு பிரிட்டன் தடை விதித்தது தொடர்பில் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார் என்று ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான செய்தியை பார்த்தால், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் இலங்கையை பாரப்படுத்துங்கள், பிரிட்டனை கோருகிறார் உருத்திரகுமாரன். இனப்படுகொலை மனித குலத்துக்கு எதிரான குற்றம், எனவே யுத்த குற்றங்களுக்காக இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தும் தீர்மானத்தை மனித உரிமை பேரவையில் பிரிட்டன் கொண்டு வர வேண்டும் என தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இவ்வாறு நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் உருத்திரகுமாரன் தெரிவித்திருக்கிறார் என்கின்ற செய்தி இன்றைய பிரதான இடத்தை பிடித்திருக்கின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் இலங்கையை பாரப்படுத்துங்கள், பிரிட்டனை கோருகிறார் உருத்திரகுமாரன் என்ற தலைப்பில். ஏனைய முன்பக்க செய்திகளை நாங்கள் வலம்புரியில் இருந்து இணைத்துக் கொள்ளலாம். பிரதம நீதியரசர் ஸ்ரானியை மஹிந்த பதவி நீக்கியமை தவறு, பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார் நாமல். பிரதம நீதியரசர் ஸ்ரானி பண்டாரநாயக்கவை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பதவி நீக்கியமை தவறு என அவரது மகன் நாமல் ராஜபக்ஷ பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளார் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. மாணவி அடித்த ஆசிரியர் கைது. பாடசாலை மாணவி ஒருவரை தடியால் அடித்த குற்றச்சாட்டில் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை பகுதியில் தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. அதாவது பருத்தித்துறை பகுதியிலே உள்ள ஒரு பிரபல பாடசாலை ஒன்றில் தரம் 5 கல்வி கற்கும் மாணவிக்கு அடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, தரம் 5 கற்கும் மாணவர்களுக்கு கடந்த புதன்கிழமை பாடசாலையில் ஆசிரியரால் பரீட்சை நடாத்தப்பட்டுள்ளது. பரீட்சையின் பின்னர் வினாத்தாளை மாணவர்களிடையே பரிமாறி அதனை மாணவர்களை திருத்துமாறு ஆசிரியர் அறிவுறுத்தியுள்ளார். அதனையடுத்து மாணவர்கள் தமக்குள் வினாத்தாளை பரிமாறி திருத்தும் போது அடி வாங்கியதாக கூறப்படும் மாணவி தனது வினாத்தாளை திருத்திய மாணவிக்கு பிழையான விடைகளை சரியாக எழுதி திருத்துமாறு கூறியுள்ளார்.
அந்த மாணவியும் அதனை செய்துள்ளார். இதனை அவதானித்த ஆசிரியர் இரு மாணவிகளையும் அழைத்து கடுமையாக எச்சரித்து மாணவியை தடியால் அடித்துள்ளார். அதில் விடைகளை சரியாக எழுதக்கூடிய மாணவி வீட்டுக்கு சென்று ஆசிரியர் அடித்த விடயத்தை கூறிய போது மாணவியின் தாயார் மாணவி வைத்தியசாலை அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனை செய்த போது மாணவி சிகிச்சை பெறும் அளவுக்கு எதுவும் இல்லை என வைத்தியசாலையிலிருந்து மாணவியை அனுப்பி இருக்கின்றார்கள். அதன் பின்னர் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மாணவியின் தாயார் ஆசிரியருக்கு எதிராக பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் ஆசிரியரை விசாரணைக்கு அழைத்து விசாரணைகளின் பின்னர் கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு ஆசிரியருக்கு ஆதரவாக பாடசாலையின் சக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர் போலீஸ் நிலையம் முன்பாக கூடியிருந்த நிலையில் போலீஸ் நிலையம் பொறுப்பதிகாரி ஆசிரியர் நீதிமன்றம் முற்படுத்த உள்ளோம், நீதிமன்றம் வந்து பார்க்குமாறு அறிவுறுத்திய பின்னர் அங்கிருந்து அவர்கள் கலைந்து சென்றனர் என்கிறவாறு அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஏனைய நாங்கள் செய்திகளை பார்க்கின்ற பொழுது பாரத பிரதமர் மோடி ஏப்ரல் 4 இலங்கை வருவார், உறுதி செய்தது இந்திய வெளிவார அமைச்சு என்கிற செய்தி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் 4ஆம் தேதி இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார் என இந்திய வெளிவார அமைச்சு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அவர் ஏப்ரல் 4ஆம் தேதி இலங்கை வருவார் என்கிற செய்தி. இராணுவமாயினும் குற்றம் குற்றமே, பிரிட்டனின் தீர்மானத்தை ஆதரித்தார் சரத் பொன்சேகா. மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருந்தால் இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூறியுள்ளார். இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகள் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள தடை பற்றி ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோர் போர்க்களத்தின் முன்வரிசையில் நின்று போரிட்டவர்கள் அல்லர், பின்வரிசையில் நின்றவர்கள். போர்க்களத்தின் பின்வரிசையில் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அதனை விசாரிக்க வேண்டும். நான் இராணுவ தளபதியாக இருந்த காலத்திலே ஜெயசூரியவுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்திருந்தேன். நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இவர்கள் இருவரை பற்றி பாராளுமன்றத்தில் உள்ளேயும் விமர்சித்துள்ளேன். அதே போன்று போர்க்களத்தின் முன்னரங்கில் நின்று போரிட்ட சவேந்திர சில்வா எதுவித தவறும் செய்யவில்லை என்று உறுதிபட என்னால் கூற முடியும் என தெரிவித்தார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. மியன்மார் தாய்லாந்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், 153 பேர் பலி, 732 பேர் காயம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. பிரிட்டன் தடைகள் மூலம் சர்வதேச விசாரணை வலியுறுத்த முயற்சி ஒருபோதும் இடமளியும் என்கிறார் வாசுதேவ. அதாவது இலங்கையின் முன்னாள் படைத்தளபதிகள் மூவர் உட்பட நால்வர் மீதான தடை மூலம் நமது நாட்டில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படும் போர்க்குற்றம் தொடர்பில் சர்வதேச விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற செய்தியையே பிரித்தானியா வழங்கியிருக்கிறது என்கிறவாறு அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. மனித உரிமைகள் பற்றி பேச பிரிட்டனுக்கு தகுதி இல்லை, புலிகளை மீளுருவாக்க வேண்டாம், பிரிட்டனை எச்சரிக்கிறார் விமல் என்கிற செய்தி காணப்படுகிறது. நிராகரிக்கப்பட்ட மனுக்கள் தேர்தல் திணைக்களத்துடன் கலந்துரையாட சந்தர்ப்பம் உயர்நீதிமன்றம் உத்தரவு என்கிற செய்தி காணப்படுகின்றது.
படையினர் குற்றவாளிகள், புலிகள் அரசியல் கைதிகள், நியாயமற்றது என்கிறார் அலி ஷப்ரி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. எங்கள் நாட்டை விடுவித்தவர்களுக்கு தண்டனை விதிக்கும் அதேவேளை குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்ட விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களை அரசியல் கைதிகள் என தெரிவித்து அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுப்பது நியாயமற்றது, இது மிகவும் ஒழுக்கக்கேடானது என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி சமூக ஊடக பதிவு ஒன்றில் தெரிவித்திருக்கிறார் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. இவை இன்றைய வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகளாக நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகள். அடுத்து தொடர்ச்சியாக ஈழ நாட்டுடைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இந்திய பிரதமரின் இலங்கை பயணம் அறிவிக்கப்பட்டது. அஜித் டோவலும் வருகிறார். எதிர்வரும் ஏப்ரல் 4ஆம் தேதி இலங்கைக்கு வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 6ஆம் தேதி வரை தங்கியிருப்பார் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது என்றவாறு ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இலங்கையை குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் தீர்மானம் அவசியம், தமிழரின் எதிர்பார்ப்பு இதுவே என்கிறார் ருத்ரகுமாரன். இனப்படுகொலை, மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்களுக்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் தீர்மானத்தை மனித உரிமைகள் பேரவையில் பிரிட்டன் கொண்டு வர வேண்டும் என்று தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இவ்வாறு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் ருத்ரகுமாரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, தையிட்டி திஸ்ஸவிகாரையில் கை வைக்க நினைக்காதீர்கள், இப்படி எச்சரிக்கிறார் விமல் வீரவன்ச. பௌத்தர்களின் புராண கால விகாரையான தையிட்டி விகாரை மீது கை வைக்க நினைக்க வேண்டாம். தையிட்டி திஸ்ஸ விகாரை மீது கை வைப்பதற்கு ஜனாதிபதி உட்பட யாருக்கும் உரிமை இல்லை, இப்படி எச்சரித்துள்ளார் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரான விமல் வீரவன்ச என்ற செய்தியும், பாலியல் குற்ற சந்தேக நபர் அடையாளம் காட்டப்பட்டார். அனுராதபுர போதனா மருத்துவமனையின் பெண் மருத்துவர் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தின் குற்ற சந்தேக நபர் அடையாளம் காட்டப்பட்டார். அனுராதபுர தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ முன்னிலையில் அவர் இல்லத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடாத்தப்பட்ட அடையாள அணிவகுப்பிலேயே பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவர் குற்ற சந்தேக நபரை அடையாளம் காட்டினார் என்ற செய்தியோடு, வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு உயர் நீதிமன்றத்தில் பரிசீலனை. உள்ளூராட்சி சபைகள் தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக அரசியல் கட்சிகள் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் நேற்று வெள்ளிக்கிழமை உயர் நீதிமன்றத்தில் பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டது என்ற செய்தியோடு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க கட்டமிடப்பட்ட செய்திகளாக, வடக்கில் அதிக வெப்பநிலை, அவதானமாக செயல்படுங்கள், மக்களுக்கு அறிவுறுத்தல். வடக்கு மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் அதிக வெப்பம் நிலவுகிறது. இந்த விடயத்தில் பொதுமக்கள் அவதானமாக செயல்பட வேண்டும் என்று வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மியன்மாரில் நிலநடுக்கம் 144க்கும் மேற்பட்டோர் பலி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் பருத்தித்துறை நீதிமன்றத்திற்கு புதிய கட்டட தொகுதி. பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்தை பருத்தித்துறை மருதங்கேணி வீதியில் உள்ள பல்லப்பை முச்சந்திக்கு அண்மையாக நிர்மாணிக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது என்று பருத்தித்துறை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது என்ற செய்தியோடு, வடக்கு கிழக்கு வதை முகாம்கள் குறித்து பேச அரசு தயாரில்லை, சத்தியலிங்கம் எம்பி சாடல். பட்டலந்த வதை முகாம் போல பல வதை முகாம்கள் வடக்கு கிழக்கில் கடந்த 30 வருடங்களாக இயங்கின. இது தொடர்பில் விசாரிக்க இந்த அரசாங்கம் தயாரில்லை. இவ்வாறு சாடியுள்ளார் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் என்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் திடீரென தீப்பற்றி எரிந்த பேருந்து என்ற அந்த பேருந்தின் புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. தெற்கு அதிவேக வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த பஸ் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. 20 கிலோ கேரளா கஞ்சாவுடன் கிளிநொச்சியில் ஒருவர் கைது என்ற செய்தியும், மாணவர்களின் புத்தகப்பை எடை குறைக்கப்பட வேண்டும், கல்வி அமைச்சு மீண்டும் அறிவுறுத்தல் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழில் கஞ்சா செடி வளர்த்தவர் கைது. யாழ்ப்பாணத்தில் கஞ்சா செடி வளர்த்த நபர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குப்பளான் தைலங்கடவை பகுதியில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது 4 அடி 10 அங்குலம் கொண்ட கஞ்சா செடி மீட்கப்பட்டது. சந்தேக நபர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்ற அந்த குறித்த கஞ்சா செடியினுடைய புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கிய முதியவர் உயிரிழப்பு. ஓட்டோ மோதி படுகாயமடைந்த முதியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நீர்வேலி மேற்கு பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி சந்திரராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 14ஆம் திகதி அச்சுவேலியிலிருந்து நல்லூர் நோக்கி துவிச்சக்கர வண்டியில் வந்து கொண்டிருந்த வேளை பின்னால் வந்த ஓட்டோ அவரது துவிச்சக்கர வண்டியில் இருந்து ஊன்றுகோல் மீது தட்டியது. இதன்போது குறித்த முதியவர் வீதியில் விழுந்து படுகாயமடைந்தார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பின்னர் வீடு திரும்பினார். இதன் பின்னர் 26ஆம் தேதி அவருக்கு மூச்சு எடுப்பதில் சிரமம் ஏற்பட்ட போது மீண்டும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார் என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை படைகளுக்கு ஒரு நீதி, இஸ்ரேலுக்கு இன்னொரு நீதியா கேள்வி எழுப்புகிறார் ராஜித என்ற செய்தியும், கைவிட்ட காணியில் கைத்துப்பாக்கி மீட்பு. பதுரலிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹெலின்ஹந்த பகுதியில் கைவிடப்பட்ட காணியில் இருந்து புதைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு துப்பாக்கியும் 5 தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியோடு பிரித்தானிய அரசின் இரட்டை நிலைப்பாடு சாடுகிறார் வாசுதேவ நாணயக்காரர். காசாவில் இஸ்ரேல் ராணுவம் பாரிய இனப்படுகொலை செய்து வருகிறது. அதற்கு பிரித்தானியா ஆதரவளித்து வரும் நிலையில் 15 வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தை அடிப்படையாக கொண்டு எமது ராணுவ வீரர்களுக்கு தடை விதிப்பதாக இருந்தால் அது பிரித்தானியாவின் சர்வதேசம் தொடர்பான இரட்டை நிலைப்பாட்டையே காட்டுகிறது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான வாசுதேவ நாணயக்கார தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. போதைப் பொருட்களுடன் இந்திய தம்பதி கைது. சுமார் 2 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருட்களுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்தடைந்த இந்திய தம்பதி பிற்பகல் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற செய்தியோடு மதுபோதையில் வாகனம் ஓட்டிய சாரதி லைசன்ஸ் வாழ்நாள் முழுவதும் ரத்து. மதுபோதையில் தனியார் பஸ்ஸை ஓட்டியதற்காக பஸ் சாரதியின் உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய பாணந்துறை பிரதம நீதவான் உத்தரவிட்டார் என தெரிவிக்கப்பட்டது. தீர்ப்பை வெளியிட்ட பாணந்துறை பிரதம நீதவான் சம்பிக்க ராஜபக்ஷ குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அபராதமும் விதித்தார். பாணந்துறையிலிருந்து களுத்துறைக்கு ஒரு தனியார் நிறுவனத்தின் ஊழியர்களை ஏற்றிச் சென்ற குற்றம் சாட்டப்பட்டவர் போக்குவரத்து போலீசாரால் சோதனை செய்யப்பட்டார். இதன்போது மதுவாசனை அவர் மீது தொடர்ந்து இருந்ததால் போலீசார் அவரை மேலும் விசாரித்தனர். அப்போது அவர் மதுபோதையில் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. சாரதி தனது பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததாக வாதத்தின் அடிப்படையில் பாணந்துறை பிரதம நீதவான் அவரது உரிமத்தை இடைநிறுத்தி அபராதம் விதித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மின்கம்பத்தில் மோதிய வேன் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், எவராக இருந்தாலும் தராதரம் பாராது விசாரணை நடக்கும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தியை நாங்கள் பார்த்திருந்தோம். அதே போன்று முன்பக்க செய்திகளையும் பார்த்திருந்தோம். உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த மியன்மார், தாய்லாந்து. சேதமடைந்த கட்டிடங்கள், பலர் உயிரிழந்திருக்கலாம் என அச்சம். மியன்மார் மற்றும் தாய்லாந்தில் நேற்று பிற்பகலில் அடுத்தடுத்து 7.7 ரிக்டர் அளவில் 3 நிலநடுக்கம் ஏற்பட்டதால் இரு நாடுகளில் உள்ள பல கட்டிடங்கள் உருக்குலைந்துள்ளதுடன் ஏற்பட்ட பலத்த நிலநடுக்கத்தால் பலர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுவதாக ஒரு செய்தி. தரமான உணவுகளை நியாயமான விலையில் வழங்க நாடளாவிய ரீதியில் புதிய உணவகங்கள் என்கிற செய்தி காணப்படுகின்றது. சுகாதார அமைச்சின் முன் போராட்டத்தில் ஈடுபட்ட 27 பேர் கைது என்கிற செய்தி. தராதரம் பாராது விசாரணை ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு என்கிற செய்திகளும்.
மானிய திட்டங்களை பெற பதிவுகளை மேற்கொள்ளுங்கள் வடமாகாண சுகாதார திணைக்கள பணிப்பாளர் என்கிறவாறு ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. காலாவதியான பொருட்களை விற்பனை செய்த வர்த்தகர் 35,000 ரூபாய் தண்ட பணம் விதிப்பு புதுக்குடியிருப்பு மற்றும் வள்ளிபுனம் பகுதிகளில் என்கிறவாறு. கட்டாக்காலி மாடல்களால் பயணிகள் அசௌகரியம் என்கிற ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. வீட்டு திட்ட நிதியை அதிகரிக்க அரசாங்கம் புதிய நடைமுறையை கொண்டு வரும். வீட்டு திட்ட நிதியை அதிகரித்து வழங்க அரசாங்கம் புதிய நடைமுறையை கொண்டு வரும் என பாராளுமன்ற உறுப்பினர் காண இளங்குமரன் தெரிவித்துள்ளார் என்கிற ஒரு செய்தியும் இங்கே முக்கிய இடத்தை பிடித்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகள் வரிசையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலவச தையல் பயிற்சி நெறி விண்ணப்பங்கள் கோரல் என்கிற ஒரு செய்தி காணப்படுகின்றது. வடமராட்சி வலய கல்வி அலுவலக முறைசாரா கல்வி பிரிவினரால் காப்பது சாதன தரம், காப்பது உயர்தர ஆகிய பரீட்சைகளில் இரண்டாவது தடவையும் தோற்றி சித்தியடையாத மாணவிகளுக்கும் விரும்பிய குடும்ப பெண்களுக்கும் இலவச தையல் பயிற்சி நெறி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் வழங்கப்பட இருப்பதாகவும், விரும்பியவர்கள் சுயமாக தயாரிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து எதிர்வரும் 2025 4/1 அதாவது 4ஆம் மாதம் 1ஆம் தேதிக்கு முன் வலய கல்வி பணிப்பாளர் வலய கல்வி அலுவலகம் முதலாம் கட்டை பருத்தித்துறை வடமராட்சி என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு வடமராட்சி வலய கல்வி பணிப்பாளர் காணா சத்யபாலன் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. வட்டுக்கோட்டை கண்ணகியம்மன் வருடாந்த அலங்கார உற்சவம் என்கிற செய்தி இன்று சனிக்கிழமை ஆரம்பமாக இருப்பதாகவும் அந்த செய்தி. ஊரலு பூரண நிலையத்தின் ஏற்பாட்டில் யாழ் போதனா வைத்தியசாலையில் ரத்த வங்கிக்கு குருதிக்கொடை வழங்கும் நிகழ்வு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணி தொடக்கம் பிற்பகல் 3 மணி வரை ஊரலு பூரண நிலையத்தில் இடம்பெற இருப்பதாக ஒரு செய்தி. 42,000 குரங்குகள் தென்மராட்சியில் அடையாளம் கணக்கெடுப்பில் தகவல். வட்டுக்கோட்டை பத்திரகாளியம்மன் வருடாந்த மகோற்சவம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணிக்கு வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து நண்பகல் 12 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருக்கிறது. தந்தை செல்வாவின் பிறந்த தின நிகழ்வுகள் தொடர்பான செய்தி. சுற்றுலா காற்றாலை திட்டங்களுக்கான முன்மொழிவுகள் சமர்ப்பிப்பு. ஹரிஹர புத்திர ஐயனார் மகோற்சவம் ஆரம்பம். சுன்னாகம் தாளியடி ஸ்ரீ ஹரிஹர புத்திர ஐயனார் தேவஸ்தான வருடாந்த மகோற்சவ பெருவிழா இதுவரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 13 தினங்கள் நடைபெற இருப்பதாக அந்த செய்தி. மீள் குடியேறியவர்களின் வீட்டு திட்டத்துக்கு அனுமதி என்கிற ஒரு செய்தி. ஒதுக்கப்பட்ட நிதியினை செலவு செய்து முடிக்க வேண்டும் கடற்றொழில் அமைச்சர். ஆசியில் மே 3ஆம் தேதி பொதுத் தேர்தல் பிரதமர் அறிவிப்பு என்கிற செய்தி. வருடாந்த கும்பாபிஷேக தினம் காலம் 31/3/2025 தவ திரு வேணா முருகேசு சுவாமி அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட வருடாந்த கும்பாபிஷேக தினம் 31/3/2025 திங்கட்கிழமை காலை ஸ்ரீ செல்வச்சந்நிதி வேற்பெருமானுக்கு 1008 சங்காபிஷேகத்துடன் கூடிய சண்முக அர்ச்சனையும் வேற்பெருமானின் வீதி உலாவும் இடம்பெற உள்ளதால் அத்தினத்தில் இடம்பெறும் பூஜை வழிபாட்டில் அன்பர்கள் அடியார்கள் அனைவரும் கலந்து சிறப்பிப்பதோடு சன்னிதியான ஆசிரமத்தில் இடம்பெறும் அன்னதான செயற்பாட்டில் பங்கு பெற்று முருகனது திருவருளையும் குருவருளையும் பெற்று உய்யுமாறு வேண்டுகிறோம் என்று சொல்லப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி கட்டமிடப்பட்டு காணப்படுகின்றது.
உலக செய்திகள் பக்கத்தை பார்த்தால் வலம்புரியினுடைய நியாயமற்ற வரி விதிப்புகள் அமெரிக்காவுடனான உறவில் விரிசல், கனடா பிரதமர் மார்க் கார்னி காட்டம் என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. நமது பொருளாதாரங்களின் ஆழமான ஒருங்கிணைப்பு, இறுக்கமான பாதுகாப்பு மற்றும் இராணுவ ஒத்துழைப்பின் அடிப்படையில் அமெரிக்காவுடன் நாங்கள் கொண்டிருந்த பழைய உறவு முடிந்து விட்டது. சமீபத்திய வரி நடவடிக்கைகளுக்கு எங்கள் பதில் அமெரிக்காவை எதிர்த்து போராடுவதான் என கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார் என்கிற செய்தி. மோடியின் அழைப்பின் பிரகாரம் இந்தியா வர உள்ள ரஷ்ய ஜனாதிபதி என்கிற செய்தி. பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ் வைத்தியசாலையில் அனுமதி. துருக்கியில் போராட்டம் தீவிரம், 2000 பேரும் கைது என்கிற செய்தி. தென்கொரியாவில் காட்டுத்தீ 27 பேர் உயிரிழப்பு, மீட்பு பணியில் 4650 தீயணைப்பு வீரர்கள். 45 பயணிகளுடன் கடலில் மூழ்கிய நீர்மூழ்கி கப்பல் 6 பேர் பலி என்கிற செய்திகளும் இன்றைய நாளில் காணப்படுகின்றது உலக செய்திகள் பக்கத்திலே. ஏனைய உள்ளூர் செய்திகளை பார்த்தால் குளிர்பானம் வாங்கிய நபருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விற்பனை ஒன்றில் குளிர்பானம் ஒன்றினை கொள்வனவு செய்தபோது அதனுள் மண்ணெண்ணெய் மணம் இருப்பதாக முறைப்பாடு வழங்கப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நேற்று முன்தினம் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தி. சட்டவிரோதமாக பனைமரங்கள் அழிப்பு எதிராக சட்ட நடவடிக்கை என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. மாநசபை விவகாரம் தொடர்பில் பாரத பிரதமரிடம் எடுத்துரைப்போம் தமிழரசு கட்சி தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் ரணில் அரசு ஆரம்பித்த சோலார் திட்டத்தை தேசிய மக்கள் சக்தி புறக்கணிக்கிறது என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மதுபோதையில் சாரத்தியம் சாரதி உரிமத்தை தடை செய்த மன்றது ஏற்கனவே பார்த்த செய்தி ஈழநாட்டு பத்திரிகையில் நாங்கள் அந்த செய்தியை பார்த்திருந்தோம். யாழ்ப்பாணத்தில் வரலாற்று கண்காட்சி என்கிற செய்தி. வடமராட்சி கிழக்கு அபிவிருத்தி குழு கூட்டத்தை மறந்த யாழ் எம்பிக்கள் பிரதேச மக்கள் கடும் விசனம். அதாவது நேற்று முன்தினம் வியாழக்கிழமை நடைபெற்ற வடமராட்சி கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் வருகை தரவில்லை என மக்கள் தமது கவலையை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்றும் இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இடம்பிடித்திருந்தன. நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம் இனி செய்திகளை ஈழநாட்டு பத்திரிகையில் இருந்து.
ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் காசாவில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல், ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் உட்பட 38 பேர் பலி. காசாவில் இஸ்ரேல் நடாத்திய அதிரடி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் அப்தலிப் அல்ஹுவானும் உட்பட 38 பேர் உயிரிழந்துள்ளனர் என்ற செய்தியும், புடின் இறந்த பின்னரே போர் முடிவுக்கு வரும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி என்ற ஒரு செய்தி, புடின் உயிரிழந்த பின்னர் தான் ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வரும் என்று உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, மத்திய அரசு நிதி ஒதுக்காமல் தமிழகத்தை ஓரங்கட்ட முயற்சி, முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. ஒவ்வொரு திட்டத்திலும் உரிய நிதியை ஒதுக்காமல் அரசியல் பார்வையுடன் தமிழகத்தை மத்திய அரசு ஓரங்கட்ட நினைப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் என்று தமிழக செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றம் என்ற செய்தியும், செங்கடலில் மூழ்கிய நீர்மூழ்கி கப்பல் 6 பேர் பரிதாபமாக பலி.
செங்கடலில் 45 சுற்றுலா பயணிகளுடன் சென்ற நீர்மூழ்கி கப்பல் விபத்துக்குள்ளானதில் 6 பேர் பலியாகினர். அவசர கால குழுவினரால் 29 பேரை மீட்க முடிந்தது. சுற்றுலா பகுதியில் உள்ள கடற்கரைகளில் ஒன்றிலிருந்து பயணித்த நீர்மூழ்கி கப்பல் பல்வேறு நாடுகளை சேர்ந்த 45 சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இறக்குமதி வாகனங்களுக்கு அமெரிக்காவில் 25% வரி என்ற செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்த மியன்மாரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலநடுக்கம் தொடர்பான சில புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பழமை மிகுந்த விகாரைகளும் கலாச்சார சின்னங்களும் அழிவடைந்திருக்கக்கூடிய இந்த புகைப்படங்களும், அதைவிட இந்த பாரிய கட்டிடங்கள் எல்லாம் சிதைவடைந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த புகைப்படங்கள் மியன்மாரில் நிலநடுக்கம் தொடர்பான உண்மையான தன்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளுக்குள் இலங்கையில் பொருளாதாரம் இன்னும் பாதிப்புற்ற நிலையில் சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டு. இலங்கையின் பொருளாதார மீட்சி வேகம் பெற்று வருவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் சீர்திருத்தங்கள் பலனளிப்பதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு துறையின் பணிப்பாளர் யூலி ஹோசாக் குறிப்பிட்டுள்ளார் என்ற செய்தியோடு, தமிழர்களின் தனித்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற செய்தியோடு, தேங்காய் பற்றாக்குறை அடுத்த ஆண்டிலும் தொடரும் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
நாங்கள் தினக்குரலுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தினக்குரலுடைய பிரதான செய்தி, தையிட்டி காணி விவகாரம் பிழையானது, ஏன் நீதிமன்றை நாடக்கூடாது? ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கேள்வி. சட்டத்திலும் நீதியிலும் நம்பிக்கை இல்லை, பொதுமக்கள் பதில். நமது அறிக்கை அரசு கண்டுகொள்ளாத ஆளுநர் அமைச்சரை நாடுங்கள் என்கிறவாறு கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. மின்னல் தாக்கி மாணவன் பலி, தொலைபேசியால் வந்த வினை என்கிற செய்தி. தொலைபேசியில் உரையாடி கொண்டிருந்த பாடசாலை மாணவன் ஒருவன் மின்னல் தாக்கியுள்ள இந்த சம்பவம் கேகாலை மாவட்டத்திலே இடம்பெற்றிருக்கிறது. ரன்வல கொனமடகேன பிரதேசத்தைச் சேர்ந்த 16 வயதுடைய பாடசாலை மாணவனை உயிர் இழந்துள்ளார். இந்த மாணவன் கடந்த செவ்வாய்க்கிழமை காப்போது சாதன பரீட்சையை தோற்றுவிட்டு மீண்டும் வீடு திரும்பியுள்ள நிலையில் தனது கையடக்க தொலைபேசியை சார்ஜ் போட்டுக் கொண்டே தொலைபேசி அழைப்பில் உரையாடி கொண்டிருந்திருக்கிறார். இதன்போது இந்த மாணவன் மின்னல் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர் என்கிறவாறு அந்த செய்தி. தாளையடி குடிநீர் திட்டம் ஊடாக யாழ் மாநகர பகுதிக்கு குடிநீர் விநியோகம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகின்றது. பரீட்சை விடைப்பத்திரத்தை மாற்றிய மாணவியை தண்டித்த ஆசிரியர் யாழில் கைது, அதை ஏற்கனவே பார்த்த செய்தி. போதையில் சாரத்தியம், சாரதிக்கு வாழ்நாள் தடை பார்த்திருக்கிறோம் அந்த செய்தியும். முன்னர் போராடிய ஜேவிபி ஆட்சிக்கு வந்தபின் போராட்டங்களை அடக்குகின்றது என்று சஜித் பிரேமதாஸ் தெரிவித்ததாக ஒரு செய்தி. பெண் வைத்தியர் மீது பாலியல் துஷ்பிரயோகம், சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டார் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது.
வடமாநில மக்களின் ஆணை தங்களிடம் உள்ளதாக கொக்கரிக்கும் ஆட்சியாளர்களுக்கு தேர்தலில் பதில் வழங்க வேண்டும் சுமந்திரன் சொல்லியிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. யாழில் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் கலந்துரையாடி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவு. வடமராட்சி கிழக்கு கூட்டத்தில் பங்கேற்ற தமிழ் தலைமைகள் பொதுமக்கள் கடும் விசனம். வடமராட்சி கிழக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு எம்பிக்கள் எவரும் கலந்து கொள்ளாத நிலையில் மக்கள் கடும் விசனம் தெரிவித்தனர் என்கிறவாறு அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காத்தியாயினி, உதயனுடைய முன்பக்க செய்திகள் எவ்வாறு அமைந்திருக்கிறது?
உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்தி, குறிப்பாக உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக ஸ்ரீலங்கா ராணுவம் மீது தடையை பரவலாக்குக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்து. ஸ்ரீலங்கா ராணுவத்தினர் மீதான தடைகள் மேலும் பரவலாக்கப்பட வேண்டும் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் உலக நாடுகளை வலியுறுத்தியுள்ளது என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் திஸ்ஸவிகாரை தொடர்பில் அறிக்கை அனுப்பினாலும் பதில் வருவது சந்தேகமே, ஆளும் கட்சி எம்பியான ஸ்ரீ பவானந்த ராஜா ஏற்பு என்ற ஒரு செய்தியை இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மோடியை எதிர்கொள்ள தயங்குகிறது அரசாங்கம், ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியோடு நடுங்கியது மியன்மார், நூற்றுக்கணக்கில் பலி, மீட்பு பணிகள் துரித கதி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக நாங்கள் இவ்வளவு நேரம் பார்த்த செய்திகள் தான் 4 பத்திரிகைகளும் செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து சந்திக்கலாம்.